வணக்கம். Voice of ramya சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பல தம்பதியர்களுக்கு திருப்தி என்ற வார்த்தைக்கு அர்த்தமே மாறி போய்விட்டது. அவர்களுக்கு அது உடல் தொடர்பு மட்டும் என்று தோன்றுகிறது. ஆனா உண்மையில் திருப்தி என்பது உடலாலே வராது. அது மனம், நம்பிக்கை, புரிதல், இந்த மூன்றும் சேர்ந்த நொடியில்தான் பிறக்கும். ஒரு பெண்ணுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்றால் அவளிடம் பேசும் ஒரு கேரிங் வாய்ஸ், அவளை கவனிக்கும் பார்வை, அவளின் உணர்ச்சிகளை மதிக்கும் நடத்தை, இவையே உண்மையான நெருக்கம். அதே போல ஒரு ஆணுக்காக அவனை மதிக்கும் ஒரு வார்த்தை, அவனை புரிந்து கொள்ளும் பார்வை, அவனை நம்பும் மனம் அவனை நிறைவாக உணர வைக்கும். அதனால் திருப்தி என்பது ஒரு நொடிக்கான ஆக்ட் அல்ல, அது ஒரு நாள்தோறும் கட்டப்படும் ஃபீலிங். அது ஒரு ஹேபிட் ஆஃப் கேர். இன்றைய வீடியோவில் அந்த உண்மையான சாட்டிஸ்ஃபேக்ஷன் எப்படி வரலாம், மனம் உடல் இணைவு என்ன அர்த்தம், எப்படி ஒருவரை ஒருவர் உண்மையிலே புரிந்து கொள்வது, அதையெல்லாம் நிதானமாக பார்ப்போம். நான் உங்கள் ரம்யா. இது Voice of ramya, உங்கள் இதயத்தோடு பேசும் ஒரு உண்மையான குரல். திருப்தி அது எங்கே தொடங்குகிறது? இன்றைய பல தம்பதியர்களுக்கு திருப்தி என்ற சொல்லின் அர்த்தமே மாறிப்போய்விட்டது. பலருக்கு அது உடல் தொடர்பு மட்டும் என்று தோன்றுகிறது. ஒரு சில நிமிஷ உணர்வுகள்தான் அவர்களுக்கான நிறைவு போல தெரிகிறது. ஆனா உண்மையில் திருப்தி அப்படி பிறக்காது. திருப்தி பிறக்கும் இடம் மனம். மன அமைதியிலிருந்துதான் உண்மையான நெருக்கம் தொடங்குகிறது. ஒரு பெண்ணுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா அவளை பிசிக்கலா பிடிப்பதல்ல, அவளை மென்டலா புரிஞ்சிக்கிறது தான். அவள் நாள் முழுக்க சோர்வாக இருந்தா அவளை கேட்டு நீ சரியா இருக்கியா ஜெனுவினா கேட்ட நொடி அவளின் இதயம் மெல்ட் ஆகும். அதுதான் அவளுக்கு கம்ஃபர்ட். அவள் பாடி ரிலாக்ஸ் ஆகிறது அவளின் மனம் சேஃப் ஃபீல் பண்றதால தான். ஒரு பெண்ணுக்கு அவள் மேன் பிரசண்டா இருக்கணும். அவள் பேசும்போது அவன் கவனமா இருக்கணும். அவ ஐஸ்ல ரெஸ்பெக்ட் காணணும். அவர் சிரிக்கும்போது அவன் பார்த்து ஜென்யூன்லி ஸ்மைல் பண்ணானா அவ ஃபீல் பண்றா, இவன் எனக்காக இருக்கான். அந்த ஃபீலிங் தான் அவளுக்கான முதல் திருப்தி. அது மியூசிக் அல்ல, இமோஷனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதே மாதிரி ஒரு ஆணுக்கு அவளின் பார்வையிலிருந்த ரெக்கக்னிஷன் அவனுக்கே பெரிய சுகம். அவளை பார்த்தாலே அவனுக்கு நிம்மதி வரணும்.
அவள் குரல் கேட்டால் அவனின் மனம் காமாகணும். அவளின் அக்செப்டன்ஸ் தான் அவனுக்கு கம்ப்ளீட்னஸ். அதனால திருப்தினா உடலின் பிளஷர் அல்ல, அது மனத்தின் ட்ரஸ்ட், கேர், கனெக்ஷன். உடல் உறவு மீனிங் ஆகணும்னா முதல்ல மனம் ஓப்பன் ஆகணும். ஒரு பெண் அவனோட கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணும்போது தான் அவள் அவனோட டச்சைய சோல்ஃபுல்லா அக்செப்ட் பண்ணுவாள். அதுக்கெல்லாம் அடிப்படை ஒன்றுதான் இமோஷனல் பாண்டிங். திருப்தி ஒரு சிங்கிள் ஆக்ட்ல இருந்து வராது. அது ஒரு நாள் தோறும் நடக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து வரும். அவள் குக்கிங் பண்ணும்போது அவ டயர்டா இருக்கிறத கவனிக்கிற ஆண் தான் அவளின் மனசுல உறுதியா நிற்பான். அவளுக்கு ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட், ஒரு கேரிங் கிளான்ஸ் அவள் மனச ஓப்பன் ஆக்கிடும். அவள் ஹார்ட் ஓப்பன் ஆனா அவளின் பாடி நேச்சுரலி ரிலாக்ஸ் ஆகும். அப்பதான் உண்மையான கனெக்ட் நடக்கும். அது மியூசிக்ல எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தோத்துனாலும் அதுக்குள்ள டீப் எமோஷனல் மீனிங் இருக்கு. அவள் மனம் ஃபீல் பண்ணும்போதுதான் அவளின் உடல் அதே ஃபீலிங்கை ரிஃப்ளெக்ட் பண்ணும். அந்த ஹார்மோனில தான் இருவருக்கும் சட்டிஷன் உருவாகும். அது லஸ்ட் இல்ல, அது அஃபெக்ஷன், ட்ரஸ்ட், ரெஸ்பெக்ட் மூன்றும் சேர்ந்த ஒரு மோமெண்ட் ஆஃப் ட்ரூத். அந்த நொடியில் இருவரும் ஒன்றாக இருந்தாலும் அது வெறும் உடல் இணைவு அல்ல, ஒருவரின் உணர்வை ஒருவர் உணரும் நொடிதான். அவள் அவனிடம் நம்பிக்கை வைத்து தன்னை முழுமையாக ஓபன் பண்றாள். அவன் அவளின் மனதை புரிஞ்சிக்கிறான். அதுதான் ரியல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். திருப்தி என்றால் அது சுகம் அல்ல, அது ஒரு நிம்மதி. அவளை புரிந்து கொள்ளும் மனம், அவனை மதிக்கும் இதயம், இதுவே உறவில் உண்மையான நிறைவு. ஒரு பெண் உண்மையிலே திருப்தியாக இருக்கிறாளா என்று தெரியணும்னா அவளின் நடத்தை பாரு. அவள் அதிகம் பேசுறாளா என்று பார்க்க வேண்டாம். அவள் பேசும் வார்த்தைகளில் அமைதி இருக்குதா என்று பார். அவள் சிரிக்கும் போது அவளின் கண்கள் மூடிக்கொள்ளும் அந்த நொடியில் அவள் மனத்தின் நிம்மதி ஒளிரும். அவளுக்கு அவனின் அன்பு பாதுகாப்பாய் தோன்றும். அதுவே அவளின் முழுமை. அவன் உண்மையிலே திருப்தியாய் இருக்கிறானா என்று அவள் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் அவளிடம் அன்பாக பேசுகிறானா? அவன் சில நிமிஷங்களுக்காவது அவளை கேட்கிறானா? அவன் அவள் சிந்தனையிலிருந்து தப்பாமல் அவளை நினைக்கிறானா? அப்படி என்றால் அவன் உண்மையாக இணைந்திருக்கிறான்.
அவன் அவளிடம் அமைதி காண்கிறான். திருப்தி ஒரு மாயம் போல வராது. அது தினமும் உருவாக்கப்படும். ஒரு சின்ன சொல், ஒரு அன்பான பார்வை, ஒரு பாசமான தொடுதல். இவைகள் சில நிமிடங்கள் மட்டும் இருந்தாலும் அது நாட்களுக்கான அமைதியை தரும். அது மூலம் மனம் நெருக்கமாவதாலே உடல் இணைவு மீண்டும் புதிய அர்த்தம் பெறும். பல மணமுறைகள் இன்று வெளிமக்களுக்கு சீரானது போல் தோன்றினாலும் அவர்களுக்குள் புரிதல் இல்லை. அவர்கள் பேசாமல் வாழ்கிறார்கள். அந்த மௌனத்திலே அவர்களுடைய அன்பு மெல்ல மெல்ல சுண்டிக் கொள்ளப்படுகிறது. அந்த மௌனத்தை மாற்ற வேண்டியது சின்ன அன்பான சொற்களால் தான். ஒரு நீ சோர்வா இருக்கே என்று கேட்பது, ஒரு நான் இருக்கேன் என்று சொல்வது, அதுவே மனத்தை மீண்டும் இணைக்கும் மருந்து. திருப்தி அப்படியே நிலைத்திருக்க வேண்டும்னா அது ஒரு பழக்கமாக மாற வேண்டும். அன்பு, பேச்சு, மரியாதை இந்த மூன்றையும் தினமும் செய்ய வேண்டும். அவன் அவளிடம் நேரம் கொடுக்க வேண்டும். அவள் அவனை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அது இருவருக்கும் ஒரு தியானம் போல இருக்கும். அந்த தியானம்தான் திருப்தியை நிலைத்திருக்க செய்யும். நெருக்கமான தருணங்களில் பாதுகாப்பும் மரியாதையும் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு உறவில் நெருக்கம் என்பது வெறும் உடல் தொடர்பு அல்ல. அது அன்பின் ஆழமான வெளிப்பாடு. அது இருவருக்கும் அமைதியும் நிம்மதியும் தர வேண்டிய ஒரு நேரம். அந்த நேரம் புனிதமாய் பாதுகாப்பாக இருக்கணும் என்றால் அதுக்கான அடிப்படை மூன்று: மனம், நம்பிக்கை, மரியாதை. ஒன்று, அவள் மனசை கேளு. ஒரு பெண்ணின் மனநிலைதான் அவளின் நெருக்கத்திற்கான திறவுகோல். அவள் அன்றைய நாள் சோர்வாயிருக்கிறாளா? மனம் அமைதியாயிருக்கிறதா? அவள் அந்த நேரத்தில் தயாரானவளா? இவையெல்லாம் கவனிக்கணும். அவள் சம்மதம் இல்லாமல் எந்த நெருக்கமும் மீனிங்ஃபுல் ஆகாது. அது வார்த்தையில சொல்லாமலேயே தெரியும். அவளின் பார்வையில, அவளின் முகத்தில், அவளின் சுவாசத்திலேயே. அவள் அமைதியாயிருக்கிறாளா? அவளின் முகத்தில் சிரிப்பு இருக்கிறதா? அவளின் கண்கள் அவன் கண்களை பார்த்து நிம்மதியாக இருக்கிறதா? அவள் மனம் சொல்லாமலே ஆம் சொல்லும் அந்த நொடியை உணரணும். அந்த நொடிதான் நம்பிக்கையின் ஆரம்பம். ரெண்டு, மெதுவாகவும் மரியாதையோடும் நட. நெருக்கமான தருணம் என்பது வேகத்துக்கான இடம் அல்ல.
அது ஒரு ஸ்லோ, காம், அண்டர்ஸ்டாண்டிங் மொமெண்ட். ஒரு ஆணுக்கு அவன் பார்ட்னரை ட்ரூலி லவ் பண்ணினா அவளிடம் மென்மையோடு நடந்து கொள்ளுவான். அவளுக்கு வலி வராம, அவளுக்கு பயம் வராம, அவளுக்கு நிம்மதி வருமாறு நடந்து கொள்வதுதான் மரியாதை. மென்மையான தொடுதல், அன்பான குரல், மன அமைதியோடு பேசுவது, இவைகள் அந்த தருணத்தை அழகாக்கும். மூன்றாவது, வார்த்தைகளின் சக்தி. அந்த நேரத்தில் பயன்படுத்தப்படும் சொற்கள் முக்கியம். அவளை அழுத்தம் தரும் வார்த்தைகளால் அல்ல, அவளுக்கு நிம்மதி தரும் சொற்களால் பேசணும். நீ வசதியா இருக்கியா? நீ சரியா? நான் உன்னை நேசிக்கிறேன். இப்படி சின்ன சின்ன சொற்கள்தான் அவளுக்கு பெரும் அமைதியை தரும். அந்த சொற்கள் அன்பு இருக்கணும், குரலில் மென்மை இருக்கணும். அது ஒரு உத்தரவு மாதிரி இல்லை, அது ஒரு பரிவு மாதிரி இருக்கணும். அந்த வார்த்தைகள்தான் அவளின் இதயத்துக்குள் நிம்மதி பாய்ச்சும். நான்காவது, அவளின் உடல் மொழியை கவனிக்கணும். நெருக்கமான தருணத்தில் அவளின் உடல் மொழி அவளின் மனநிலையை சொல்லும். அவள் சிரிக்கிறாளா? அவள் சுவாசம் சீராக இருக்கிறதா? அவள் கண்களை மூடி அமைதியாக இருக்கிறாளா? இவையெல்லாம் அவள் நிம்மதியாய் இருக்கிறாள் என்பதின் அறிகுறிகள். அவள் சற்று பதட்டமாயிருக்கிறாளா? அவளின் சுவாசம் விரைவா, முகம் திடீரென மாறுதா? அப்படி இருந்தா உடனே நிறுத்தணும். அவள் மனம் பீஸ் இல்லாமல் இருக்கும் போது எந்த நெருக்கமும் மீனிங்ஃபுல் ஆகாது. அதனால அவள் சரி என சிக்னல் கொடுத்தா தான் அடுத்து செல். அதுதான் நம்பிக்கை. ஐந்து, நெருக்கம் முடிந்த பிறகு உரையாடல். நெருக்கமான நேரம் முடிந்த பிறகு அது ஒரு சைலன்ஸ்ல முடிஞ்சிடக்கூடாது. அந்த சைலன்ஸைய பிரேக் பண்ணணும் ஒரு அன்பான வார்த்தையால. நீ சரியா? நீ நிம்மதியா? நான் உன்னை நேசிக்கிறேன். இப்படி சொல்லுறது அவளுக்கு பாதுகாப்பு உணர்வு தரும். அந்த நிம்மதி தான் அடுத்த முறை அவளுக்கு நம்பிக்கை தரும். ஆறு, சுத்தம், பாதுகாப்பு, மன அமைதி. நெருக்கம் என்பது ஒரு பிசிக்கல் கான்டாக்ட் மட்டுமல்ல, அது இருவரின் உடலையும் மனத்தையும் பாதிக்கும் தருணம். அதனால சுத்தம் மிக முக்கியம். இருவரும் சுத்தமாக இருக்கணும், அழகாகவும் தன்னம்பிக்கையோடும் இருக்கணும். அது இருவருக்கும் ஆரோக்கியம் தரும், அதோடு மன அமைதியையும் தரும்.
அந்த நேரம் முடிந்த பிறகு ஒரு சிறிய அமைதி, ஒரு சிரிப்பு, ஒரு பாசமான வார்த்தை, இவையே அந்த தருணத்தை முழுமையாக்கும். ஏழு. திருப்தி என்பது அன்பின் வெளிப்பாடு. உடல் நெருக்கம் ஒரு ஆசையின் வெளிப்பாடு இல்ல, அது அன்பின் வெளிப்பாடு. அந்த அன்பு சுத்தமாயிருந்தா தான் அது திருப்தியாக மாறும். மரியாதை, நம்பிக்கை, அமைதி, இந்த மூன்று இருந்தா அந்த நெருக்கம் ஒரு புனிதமான அனுபவமாக மாறும். உண்மையான நெருக்கம் உடலில் அல்ல, மனதில்தான் தொடங்குகிறது. மனம் அமைதியாக இருந்தால் உடல் நிம்மதியாக இருக்கும். அன்பு மரியாதையோடு சேர்ந்தால் அந்த தருணம் வாழ்நாள் முழுக்க நினைவாய் இருக்கும். உறவில் நிம்மதியை நீண்ட நாள் காக்கும் வழிகள். ஒன்று, அமைதியான உரையாடல்கள் உறவின் அடித்தளம். நெருக்கம் முடிந்த பிறகு பேசாதிருப்பது ஒருவரை ஒருவர் தூரப்படுத்தும். அதற்கு பதிலாக ஒரு சில நிமிடங்கள் அமைதியான உரையாடலுக்கு விடு. நீ சரியா? நீக்கு அந்த நேரம் நிம்மதிதானே? நான் உன்னை மதிக்கிறேன். இப்படி பேசுறது அவளின் மனத்தில் பாதுகாப்பு உணர்வை வைக்கும். அவனுக்கும் அது அமைதியை கொடுக்கும். அந்த உரையாடல்தான் அன்பின் சுவாசம். இரண்டு, சிறு செயல்களில் பெரிய பாசம். திருமண வாழ்க்கை பெரிய விஷயங்களால் அல்ல, சிறு செயல்களால் தான் அழகாக இருக்கும். அவள் சோர்வாக இருந்தா ஒரு கண்ணீர் துடைச்சல், அவன் சோகமாக இருந்தா ஒரு சிரிப்பு, ஒரு நன்றி சொல்லும் பழக்கம், ஒரு நான் இருக்கேன் சொல்லும் நிம்மதி. இவையே உறவின் மூச்சு. இவைகள் ரிப்பீட் ஆகிறதால் தான் மனம் சுகமாக இருக்கும். மூன்று, ஒருவரை ஒருவர் கேட்பது நம்பிக்கையின் திறவுகோல். பலருக்கு பேசுவதற்கே நேரம் இருக்கும், ஆனா கேட்பதற்கில்லை. ஒரு பெண் பேசும்போது அவள் சொல்லும் சொற்களில் அவளின் மனம் இருக்கிறது. ஒரு ஆண் பேசும்போது அவன் குரலில் அவனின் உணர்ச்சி இருக்கும். அதை கேட்டு புரிந்து கொள்வதுதான் உண்மையான கேர். அத மனதால கேட்கிறவனுக்கு தான் உறவில அமைதி கிடைக்கும். நான்காவது, மரியாதை அன்பின் நீடிப்பு.
அன்பு குறைய காரணம் அட்ராக்ஷன் குறையுதால் அல்ல, மரியாதை குறையுதால் தான். அவன் அவளை மதிக்கணும், அவள் அவனை மதிக்கணும். சில நேரம் ஒருவரின் முடிவுக்கு ஒப்புக்கொள்வதும் சில நேரம் மௌனமாயிருப்பதும் அன்பை காக்கும் ஒரு வழிதான். மரியாதை இருக்கும் இடத்துல தகராறு இருந்தாலும் அமைதி நீடிக்கும். ஐந்து, நேரத்தை பகிர்ந்து கொள். நாள்தோறும் பிஸி வாழ்க்கையிலிருந்தாலும் சில நிமிடங்கள் இருவருக்காக ஒதுக்கணும். ஒரு சிறிய நடை, ஒரு காஃபி நேரம், ஒரு மெதுவான உரையாடல், இவை உறவை உயிரோடு வைத்திருக்கும். அது மியூசிக் அக்ளோஸ்னஸ்க்கும் மேலான மன இணைப்பை உருவாக்கும். ஆறு, நன்றி சொல்லும் பழக்கம். அன்பு இருக்கிற இடத்துல நன்றி சொல்ல தெரியணும். நீ இருந்ததால தான் நான் அமைதியா இருக்கேன். நீ எனக்கு தர்ற கவனம் எனக்கு முக்கியம். இந்த மாதிரி சொற்கள் உறவின் இதயத்தை மீண்டும் திறக்கும். அந்த அப்ரிஷியேஷன் தான் உறவை நீடிக்க வைக்கும் மருந்து. ஏழாவது, தவறை ஏற்றுக்கொள். உறவில் வாக்குவாதம் வராத இடமே கிடையாது. ஆனா வாதம் முடிந்த பிறகு யார் முதலில் மன்னிப்பு கேட்கிறார் என்பதுதான் உறவின் தரத்தை சொல்லும். ஒரு மன்னிக்கணும் சொல்லும் நெஞ்சம், அது அன்பின் மிகப்பெரிய அடையாளம். அந்த ஒரு சொல் பல காயங்களை குணப்படுத்தும். எட்டு, உடல் நெருக்கம் அன்பின் உறுதிப்படுத்தல். உடல் நெருக்கம் ஒவ்வொரு முறை புதிதாய் தோன்றணும். அது பழக்கமாக அல்ல, அன்பின் உறுதிப்படுத்தலாக இருக்கணும். அந்த தருணம் முடிந்த பிறகு இருவரும் அமைதியாக சிரிக்கிறார்களா என்றால் அந்த உறவில் புனிதம் இருக்கு. ஒன்பதாவது, அமைதியான இணைவு உறவின் ஆன்மா. உண்மையான உறவுகள் அவசியமில்லாத சத்தமில்லாமல் நீடிக்கும். அது சைலன்ஸ்ல தான் வளர்கிறது. ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது அவர்களின் மனம் சுகமாக இருக்கிறதா என்றே பார்க்கணும். அந்த பார்வை சிரிப்பாக மாறும்போது அந்த உறவு உயிரோடு இருக்கும். அன்பு தினமும் சொல்வதல்ல, தினமும் உணர்த்த வேண்டியது. மரியாதை குறையாமல், நம்பிக்கை குலையாமல் இருந்தால் அந்த உறவு வாழ்நாள் முழுதும் நிலைக்கும். உண்மையான திருப்தி உடலில் கிடைக்காது, அது மனத்தின் அமைதியில தான் பிறக்கும். அந்த அமைதியை காக்கணும் என்றால் அன்பை தினமும் உணர்த்துங்கள். இது உங்கள் Voice of ramya, உங்கள் இதயத்தோடு பேசும் ஒரு உண்மையான குரல்.
உங்களுக்கு இந்த குரல் மனதை தொட்டிருந்தா மறக்காமல் உங்கள் Voice of ramya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு பகிருங்க. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு நிம்மதியான கதையுடன். அன்பாக இருங்கள், அமைதியாக வாழுங்கள்.